வணக்கம் மொட்டை பட்டை ஃப்ரெண்ட்ஸ். லாஸ்ட்டாக வந்து நம்ம சில பொலிட்டிக்கல் வீடியோஸ், தென் உதயம் சினிமாஸ் இந்த வீடியோஸ் பற்றி போட்டிருந்தோம். நல்ல வரவேற்பு கொடுத்தீங்க, நிறைய வியூஸ், நிறைய கமெண்ட்ஸ், லைக், எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. பர்டிகுலராக வந்து பார்த்தீங்கன்னா கொஷின்ஸே என்கிட்ட கேட்டிருக்கீங்க, இதுக்கெல்லாம் சில வீடியோஸ் போடுங்க அப்படின்னு. ஸோ அதுக்காக தான் இப்போது இந்த வீடியோஸ். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த லைக் பண்ணுறங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளால் நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு ஒரு பூஸ்டப்பாக இருக்கும். ஸோ ப்ளீஸ் ஓகே, ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஒரு அரசியல் ட்ரெண்டிங், அரசியலுக்குள்ள பாலிடிக்ஸ் அப்படின்ற ஒரு ட்ரெண்டிங்கில் யாருன்னு பார்த்தீங்கன்னா யாரும் இல்லை, சீமான் தான். ஓகேங்களா? அண்ணன் சீமான் தான் வழக்கமாக பண்ணின்னு இருக்கிறார் அவரோட கோமாளித்தனத்தை. அதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னா, அவர் பெரியாரை பற்றி பேசினாரா, பேசுறதுக்கு வந்து இவர் வந்து ஒரு கான்ட்ராக்டர். இப்போ திமுக வேறு யாரோ பணம் கொடுத்தா அதுக்கு என்ன பண்ணலாமோ அந்த மாதிரி ஒர்க் பண்ணுறவர் சீமான் அண்ணன். இவர் கீழே வந்து இன்னொரு சப் கான்ட்ராக்டர் இருக்கார். அவர் யாருன்னா வந்து திருமுருகன் காந்தி. அவர்களாம் அப்படின்னா ஏதாவது இந்த பெரிய பெரிய விஷயங்கள்லாம் அவர் கண்ணுக்கே தெரியாது. யார் ஏதாவது பணம் கொடுக்குறாங்களோ அந்த விஷயத்துக்கு மட்டும் ஒரு இம்பேக்டை க்ரியேட் பண்ணி கூஸ் பம்ப்ஸ் பண்ணின்னு நான் போய் இதை பண்ணுவேன் அதை பண்ணுவேன் அப்படி சொல்லிட்டு ரொம்ப பேசின்னு வருவார். அவர் தான் வந்து சப்கான்ட்ராக்டர் திருமுருகன் காந்தி. அவர் என்ன பண்ணுறார், நான் இந்த பக்கம் 150 பேர் வச்சுன்னு நான் எப்படி பண்ணிருவேன், அங்கே போய் வீட்டை அடிச்சு உடச்சிருவேன், அவன் எச்சி பொறுக்கி ஏதோ இதெல்லாம் பேசியிருக்காரு. அப்புறம் இந்த பக்கம் ஊர் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து பிரியாணி சாப்பிட்டு முட்டுக்காட்டியோட சண்டை போடுவோம், நாங்கள் ஒரு 150 பேர் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இவர் ஒரு டீமு, கூலிப்படைன்னு சொல்லலாம் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு. அந்த மாதிரி தான் அவங்க பண்ணுற ஆக்டிவிட்டி எப்படி இருந்தாலும் அது மாதிரி சொல்லலாம். சரிங்களா? இவங்க மேலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களை எதுவுமே பண்ண மாட்டாங்க, சும்மா ஒரு வழக்கு பதிவு ஃபார்மாலிட்டிக்கு ஐவாஷ்க்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா பண்ணலன்னா கூட ஒரு இப்போ இது போகிறல பேச்சு வந்துடும், ஒரு ஐவாஷ்க்கு இவங்க மேலே பெரிய நடவடிக்கை இருக்காது. ஏன்னா இவங்கள பணம் கொடுத்து இதெல்லாம் பண்ணுன்னு சொல்கிறது திமுக தான் அப்படின்ற சந்தேகம் எனக்கும் இருக்குது, உங்களுக்கும் இருக்குது. சரிங்களா? ஸோ இப்படி இருக்க சுச்சுவேஷனில் ஒரு பத்திரிகையாளரை அசிங்கப்படுத்தி பேசுகிறாரு, அதுவும் பெண் பத்திரிகையாளரை. அவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களும் காசு வாங்கி கம்முனுக்கிறாங்களான்னு தெரியல, ரொம்ப கேள்வியாக இருக்குது இதெல்லாம். சரிங்களா? எல்லாரும் இதே வேறு யாராவது பண்ணிட்டு இருந்தால் தெரியல, ஓய் அது இப்படி இப்படி சொல்லிட்டு நேரம் பத்திரிகையாளர் போராட்டம் இது அதுன்னு இருப்பாங்க. அசிங்கமாக பேசுகிறாரு ஒரு பெண் பத்திரிகையாளர்கிட்ட. என்ன ஒன்றுமே இல்லை. அந்த மாதிரி என்ன கேட்குறாங்கன்னா, அங்கே அந்த மாதிரி இவர் பிரபாகரன் அவருடைய அண்ணன் பையன் வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காரு, நீங்கள் அதுக்கு அசிங்கமாக பேசிட்டு போகிறாரு, இதெல்லாம் ஏற்புடையதா? சரி, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னொரு தினத்தந்தி பத்திரிகை ரிப்போர்ட் வந்து மைக்கு மைக்கு நீட்டுன்னு இந்த மாதிரி கேள்வி கேட்கும்போது நீ காமெடியெல்லாம் பண்ண கிளம்பு போ அப்படின்னு சொல்லிட்டு மைக்கோட சேர்த்து ஓரந்துட்டு கிளம்பு போகிறாரு. வேறு டாப்பிக்கு இல்லை. இதெல்லாம் வந்து பத்திரிகை சுதந்திரத்தை காரி துப்புற அளவுக்கு பண்ணுறாரு. இல்லை நீங்களும் வந்து அந்த டீமோட பணம் வாங்கி தான் இருக்கிறீங்களான்ற பெருத்த சந்தேகம் மக்களுக்கு இருக்குது, எனக்கும் தான் இருக்குது. என்ன பண்ணுறது, அவ்வளோதான் நம்மளால் நமக்கு முடிஞ்சது. இது மட்டும் இல்லாமல் நான் ஆல்ரெடி ஏற்கனவே சொல்லிகிட்டு இருப்பேன், நாம் தமிழர் கட்சி திமுகவோட பி டீம் அப்படின்னு. அந்த பி டீம்லேருந்து ஏ டீமில் போய் சேர்றத திமுகவில் ஒரு 2000 + 1000 3000 பேர் வந்து போய் சேர்ந்துருக்காங்க. அவங்களாம் என்ன பேட்டி கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்கிறாங்க, இவர் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து நம்பி நாங்கள் 10-12 வருஷம் எங்கள் வாழ்க்கையெல்லாம் தொலைச்சிட்டு நிற்கிறோம். அவர் வந்து பார்த்திங்கன்னா எங்களெல்லாம் அடமானம் வச்சு அவர் பணம் வாங்கி சம்பாரிச்சுன்னு இருக்காரு. இதைத்தான் நானும் சொல்லிட்டு இருக்கேன், இதைத்தான் நானும் பல நாளாக சொல்லிட்டு இருக்கேன். இவர் எப்படின்னா, எனக்கு பாரு இவ்வளோ ஓட்டு பேங்க் இருக்குது அப்படின்றத வச்சு இவர் வந்து ஒரு பி டீம், அதாவது பார்த்தீங்கன்னா இவர் வந்து திமுக திட்ட திட்டம் என்ன ஆகும்னா, திமுகவுன்னு இருக்கக்கூடிய எதிர்ப்பு ஓட்டு வந்து அதிமுகவுக்கோ பாஜகவுக்கோ இல்லை வேறு தேமுதிகவுக்கோ அந்த மாதிரி பிற கட்சிகளுக்கு போகாமல் இவரோட ஸ்பீச் நல்லா இருக்கு, இப்படி பேசுகிறாரு, புரட்சிகரமாக பேசுகிறாரு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த லேகி வைக்கிறோம் பார்த்தீங்களா, ரோட்டில் லேகி வைப்பாங்க, குரலி இதெல்லாம் காட்டுவாங்க. அவங்க ஸ்பீச்செல்லாம் பார்த்தீங்கன்னா ஆறாரம் ஆறாரம் அப்படி ஒரு காமெடி கலந்து இதாக இருக்கும். ஸோ அப்போ என்ன ஆகுனா அது கும்பல் சேர்மனுங்க. அந்த கதையில் வந்து ஒரு ஒரு உணர்ச்சிகரமாக பேசணும் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு பேசும்போது நானே சொல்லியிருந்தேன், எனக்கு ஒரு 24 25 வயசுலாம் ராஜபக்சே அப்படின்னு ஒரு எங்கடா ராஜபக்சே வாங்கடா போய் நம்மளே போய் அதை அடிச்சுட்டு வரலாம் அப்படின்லாம் நான் ஃப்ரெண்டெல்லாம் கூப்பிட்டுருக்கேன். அப்படி நரம்பெல்லாம் பட்டுக்கிற அளவுக்கு பேசுவார் சீமான். ஸோ அந்த மாதிரி அந்த ஒரு குறிப்பிட்ட வயசு வரையும் தான், ஒரு 30 35எல்லாம் கிராஸ் பண்ணிட்டாலே இவர் டுபாகூர் அப்படின்றது வந்து எல்லாமே தெரிஞ்சுன்னு வெளியே வந்துடுவாங்க. நீங்கள் என்ன பாருங்களேன், 35 40 வயசுக்கு மேலாம் அந்த கட்சியில் யாருமே இருக்க மாட்டாங்க. க்ளீனாக தெரியும் இவரோட ரூட்டு சரி கிடையாது அப்படின்னு. எல்லாருமே ஸ்பாயில் பண்ணணும். ஒரு ஒரு கேண்டிடேட்லாம், அதான் இவர் மேலே வந்து பணம் சம்பாரிச்சுன்னு வசதியாக தான் இருக்காரு. கேண்டிடேட்டோ இல்லை அந்த மாதிரி செலவு பண்ணுறவங்களாம் காலி, எல்லாருமே வந்து பெஸ்ட்டு. ஒரு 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 இயக்கம் ஒரு இது பண்ணுறோன்னா வந்து அதுக்கு வந்து ஒரு புரோஜனம் இருக்கணும். அது வந்து தேர்தலில் முறையான வெற்றி, ஸோ முறையான கூட்டணி. அதான் நீ திமுக எதிர்க்கிறோன்னா உண்மையான ஒரிஜினல் மனுஷன், அது மேலே கெட்ட வார்த்தை பேசக்கூடாது பார்க்குறேன் சீமான் மாதிரி அப்படின்னா நீ என்ன பண்ணணும், நீ திமுக எதிர்னா அதுக்கு ஏற்ற வெற்றி கொடுக்கக்கூடிய எதிரணி எங்கே அவ்வளோ சேர்ந்தா நீ வெற்றி பெற முடியும். திமுகன்றது பார்த்தீங்கன்னா பூனை கிடையாது காலில் தள்ளி விட்டு போகிறதுக்கு. திமுகன்றது ஒரு பெரிய கட்சி, அது யானை, அது புரியுதுங்களா? இவர் சும்மா நான் எதிர்த்து நிப்பனும் போதே இவரோட வேஷம் தெரிஞ்சு போச்சு, புரியுதுங்களா? திமுகவோட பி டீம் தான் அவர். அதாவது திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை இவர் வாங்கணும், அதுதான் அவர் கொடுக்கக்கூடிய அஜெண்டா. ஏன்னா திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் எதிர்கட்சிக்கு போயிட்டா வந்து திமுக வந்து ஈஸியாக தோற்றுரும். அதான் தோற்றுமோ நான் டஃப் வந்துரும்ன்ற பயத்துக்காக தான் இவரை கிரியேட் பண்ணுறாங்க. அது வந்து இப்போ தான் அவங்க கட்சிக்காரங்க தெரிஞ்சுக்கிறாங்க. நம்ம அதுதான் என்ன பண்ணுறாங்க, இங்கேருந்து திமுகவுக்கு மறைமுகமாக நீ சம்பாரிச்சிருப்போம், நாங்களே போய் திமுக நேரம் சேர்ந்தா எங்களுக்கு ஏதாவது 5-10 அடிக்கன்ட்டு போயிட்டாங்க. இதுதான் உண்மை, புரியுதுங்களா? ஸோ இதுதான் வந்து அண்ணன் சீமான், அந்த காந்தியா, அந்த இது சப்கண்டக்ட் காந்தி, அப்புறம் திமுக இவங்கெல்லாம் சேர்ந்து நடத்தின்னு இருக்க ட்ராமா. இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு மாதமாக வந்து இந்த யார் அந்த சார் அப்படின்ற கேள்வியில் அந்த திரு அந்த இது சாரி குற்றவாளி ஞானசேகரன் அப்படின்றவர் வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கார். அவர் வந்து இப்போ நேற்று காலையில் வந்து நான் பார்த்த பாலிமர் நியூஸை தான் இப்போ நான் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணுறேன். அதில் வந்து என்னென்ன தெளிவாக சொல்கிறாங்கன்னா, இவர் வந்து சிறப்பு புலனாய்வு குழு போலீஸ் கஸ்டடியில் எடுத்து விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது இவருக்கு வந்து வலிப்பு வந்ததாக சொல்லிட்டு ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் வந்து இவர் வந்து சிகிச்சைக்காக சேர்க்கப்படுறாரு. அப்போ வந்து மருத்துவ அறிக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ ரீதியாக வந்து இவருக்கு வலிப்பு அந்த மாதிரி ஏற்பட்டதுக்கு எந்த இதுவுமே கிடையாது, ஈஸியாக பர்ஃபெக்ட் அப்படின்னும் போது திரும்பவும் கஸ்டடிக்கு எடுத்துட்டு வந்தாங்க. அப்போது வந்து பார்த்தீங்கன்னா நியூஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து அந்த பாதிக்கப்பட்ட பெண் வந்து இவர் வந்து இன்கமிங் கால் வந்திருக்குது, அப்போ தான் அட்டன் பண்ணி இந்த மாதிரி ஒரு சாருன்னு சொல்லிட்டு பேசினாருன்னு அவங்க சொன்னதாக சொல்லப்படுது செய்தியில். அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா, ஆனால் வந்து ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி காவல்துறை தரப்புலேருந்து அவரோட ஃபோன் வந்து ஃப்ளைட் மோடில் இருந்து, ஸோ இதெல்லாம் எவ்வளோ பெரிய பெருத்த சந்தேகங்கள் ஏற்படுத்து பார்த்தீங்களா. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவர் நடிக்கிறாருன்னு தெரிஞ்சு போச்சு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் செந்தில் பாலாஜிகிட்ட கேட்டிருந்தா கூட நல்லா நடிக்க கற்றுக் கொடுத்துருப்பாரு, எப்படி நடிக்கணுன்றது. அதெல்லாம் தெரில போல இவருக்கு. அவர் 2 நாள் போய் கற்றுன்னு வரணும் அவர்கிட்ட, சரிங்களா? எப்படி அப்படியே ரியலாக இருக்கணும், அந்த யூரின்லாம் போயிடணும், அப்போ தெரியல, அப்போ தான் பார்த்தா நம்புற மாதிரி இருக்கும். இவர் சரியாக நடிக்கல போல், அதனால கண்டுபிடிச்சிட்டுக்கிறாங்க. திருப்பி கஸ்டடியில் எடுத்து விசாரிக்கும் போது தான் அடையாறை சேர்ந்த 6 போலீஸ்காரோட பேசுறதெல்லாம் இவரோட கான்டாக்டில் இருந்திருக்கு. ஸோ அவங்களே வந்து விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு நேற்று பாலிமர் செய்திகளில் இது வருது. ஸோ இவ்வளோ க்ளோஸாக இந்த கேஸில் வந்து அடுத்து இம்ப்ரூவ் போயின்னு இருக்குது, சரிங்களா? அப்போது யார் அந்த சார், அந்த ஃபோன் வந்தது யார் அந்த சார்ன்றது வந்து கண்டுபிடிக்கிற ஸ்டேஜுக்கு போயின்னு இருக்க டைமில் சம்மந்தமே இல்லாமல் கோமாளித்தனமாக வந்து சீமான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் ரிப்போர்ட்டர் திட்டுறது, ஏதாவது வீட்டுக்காட்டியோடு நிற்கிறது, நான் அப்படி பண்ணுறோம், இதெல்லாம் வந்து தேவையற்ற வேலையை வந்து அவர் பணத்துக்கு கூலிக்காக பண்ணின்னு இருக்கிறாரு. இது சரி கிடையாது தான் நான் சொல்ல முடியும். இதுதான் வந்து கூட சப்கான்ட்ராக்டர் திருமுருகன் காந்தியும் அதான் பண்ணார். அவருக்கு வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய விஷயங்கள் நடக்குது நாட்டை சுற்றி, அதுக்கெல்லாம் எதுவுமே கிடையாது அவருடைய வேலை. ஏன்னா இந்த பக்கம் இப்படி சில இதை கிரியேட் பண்ணி விட்றாங்க. சம்மந்தமே இல்லாமல் பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றத்தில் வந்து ஒரு இந்து முஸ்லீம் இந்த ஒரு பிரச்சனையை வந்து வேற மாதிரி எடுத்துகிட்டு போகிறதா, அதாவது அடுத்த ஒரு விஷயங்களுக்கு இதை தூண்டி விடுற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இது அரசு தரப்புலேருந்து நடக்குதா, எங்கேருந்து நடக்குதுன்றதை மக்களோட வெளிச்சத்துக்கு தான் ஒன்றும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தமிழ்நாடு புதுசாக இருக்குது. அமைதியாக தமிழ்நாடு வந்து சென்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா அமைதியாக போகிற இடத்துல இதெல்லாம் வந்து புதுசாக டிஃப்ரெண்ட்டாக ஒரு மாதிரி நடந்துட்டு இருக்கு. இது பெருத்த சந்தேகங்களுக்குள்ள மக்களுக்கு நிற்குது. அதுதான் நமக்கும் சந்தேகம்னு வச்சுக்கோங்களேன். வழக்கமாக நான் சொன்ன மாதிரி திமுகவின் பி டீமாக நாம் தமிழர் இருக்குன்றத அவங்க கட்சிக்காரங்களாம் நிறைய பேர் சொல்லிட்டாங்க. அதை இன்னைக்கு பார்த்துருப்பீங்க. அது எல்லாமே நான் தான் பல முறை சொல்லியிருப்பேன். 35-40 வயசுக்கு மேலே அந்த கட்சியில் யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா நான்லாம் ஒரு பீரியடில் வந்து அப்படியே நரம்பு படிக்க இருந்தேன், அண்ணன் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நானே சொல்கிறேன். எனக்கு ஒரு 24 25 வயசு இருக்கும்போதெல்லாம் எங்கள் மீட்டிங்னாலும் நின்று பார்ப்பேன் அந்த மாதிரி. அப்புறமா தான் தெரியுது அவர் வந்து பல முறை சொல்லியிருக்கிறார், அவர் டுபாகூருன்ட்டு, சரிங்களா? அதை விடுவோம். ஸோ இப்போதைய இம்பேக்ட் நியூஸ் இதை வந்து டைவர்ட் பண்ணக்கூடிய செயல்களில் இதெல்லாம் நடக்குது. மீடியாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கோமாளிகளை தான் வந்து பின்னாடி போய் கேமரா தூக்கி நிற்கிறாங்க. அவங்க என்ன தான் திட்டினாலும் அதை பற்றி தொடச்சி போட்டு திருப்பி மைக்கத்து நிற்கிற மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. ஒரு பெண் பத்திரிகையாளர் வந்து அந்த சீமான் அவர்கள் ஒருமையில், அதாவது அவங்கள பேசல, அவங்க கிட்ட ஒருமையில் பதில் சொல்கிறாரு. அதுவே ஒரு தவறான ஒரு விஷயம். அது என்னத்தை தான் சொல்கிறது தெரியல. அந்த அளவுக்கு பணம் வேலை செய்தால் தான் யோசிக்க தோணுது, சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல வீடியோவோட மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.